வணக்கம் மக்களே. சென்னை தி நகர் சட்டப்பேரவை தொகுதியில கடந்த முறை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே நூலில வெற்றி வாய்ப்பு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த முறை இந்த தொகுதியில வேட்பாளரா யாரை தேர்வு செய்யறது அப்படின்னு திமுகவுல கடும் குழப்பம் நிலவுவதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழகத்துடைய தலைநகரா சென்னை திகழ்ந்துட்டு இருக்கு. அந்த சென்னையின் தலைநகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தியாகராய நகர் அப்படின்னு அழைக்கப்படும் தி நகர் தான் அப்படின்னு மனசுல எல்லாருக்கும் நினைவு வரும். சென்னை தியாகராய நகரை பொறுத்த மட்டும் எந்த தொழில் செஞ்சாலும் பிழைச்சுக்கலாம் அப்படின்ற நிலை இருக்கு. தி நகர் சட்டப்பேரவை தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாண்டி பஜார், கோடம்பாக்கம், அசோக் நகர், கே கே நகர், எம்ஜிஆர் நகர், வடபழனி மற்றும் மேற்கு மாம்பலம் வரைக்கும் இந்த தொகுதி பரவி காணப்படுது. மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை 2,45,005 இருக்குது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு இந்த முறை எண்ணிக்கை மாறலாம்னு சொல்லப்படுது. கடந்த 2021 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வேட்பாளர் ஜே கருணாநிதி தி நகர் தொகுதியில 56,035 வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடியிருந்தார். அவரை எதிர்த்து களமிறங்கிய அதிமுக வேட்பாளர் சத்யநாராயணன் 55,898 வாக்குகள் பெற்றிருந்தாரு. மொத்த பதிவான வாக்குகள்ல சத்யாவுக்கு 40.9% வாக்குகள் கிடைச்சது. இதுல வினோதம் என்ன அப்படின்னா வெறும் 137 வாக்குகள் வித்தியாசத்துலதான் சத்யா வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டிருப்பாரு. தி நகர் தொகுதியை பொறுத்த மட்டும் பல்வேறு முக்கிய புள்ளிகள் இங்க போட்டியிட்டு இருக்காங்க. கடந்த தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் நடிகரும் அரசியல் விமர்சகருமான பழ கருப்பையா போட்டியிட்டு 14,567 வாக்குகள் பெற்றிருந்தார் என்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி 2016 தேர்தலின் போது பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா இதே தி நகர் தொகுதியில போட்டியிட்டு 19,888 வாக்குகள் பெற்றிருந்தையும் நாமளால பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம 2011 தேர்தலின் போது சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி இங்க போட்டியிட்டு 1000க்கும் அதிகமான வாக்குகள் பெற்றிருந்தாரு. 2006 பாஜக சார்பில் திரைப்பட தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசன் களமிறங்கி 4000க்கும் அதிகமான வாக்குகள் பெற்றதையும் நாம பார்க்கலாம். தி நகர் தொகுதியை பொறுத்த மட்டும் மறைந்த திமுக நிர்வாகி ஜே அன்பழகனுடைய கோட்டையாதான் இது திகழ்ந்துச்சு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்த நிலையில அவருடைய கவனம் தன்னுடைய சொந்த ஊரான திருவாரூர் பக்கம் திரும்பியதால அங்கு 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாரு. அப்போ சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில திமுக சார்பில் யார களம் இறக்குறது அப்படின்ற கேள்வி எழுந்தபோது சே அன்பழகனதா தி நகர்ல இருந்து சேப்பாக்கம் தொகுதிக்கு திமுக தலைமை இறக்குனாங்க. இதன் மூலம் திமுக தலைமை கிட்ட அவருக்கு இருந்த நெருக்கத்தை நாம உணர முடியும். அதுக்கப்புறம் கொரோனா காலத்துல ஜே அன்பழகன் மரணம் அடைஞ்சிட்டாரு. தற்போது தி நகர் தொகுதியை பொறுத்த மட்டும் ஜே அன்பழகனுடைய தம்பி ஜே கருணாநிதி எம்எல்ஏ இருக்காரு. ஆனா அடுத்த வருஷம் நடக்க இருக்கக்கூடிய தேர்தலின் போது ஜே அன்பழகனின் மகன் ஜே ராஜா தி நகர் தொகுதியை குறி வச்சு காய் நகர்த்தி வரதா தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா தன்னுடைய அண்ணன் மகனுக்கு தி நகர் தொகுதியை ஜே கருணாநிதி விட்டு கொடுப்பாரா அப்படின்ற கேள்வியும் எழாம இல்ல. அதோட கடந்த முறை வெறும் 137 வாக்குகள் வித்தியாசத்துலதான் திமுக இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாங்க.
தி.நகர் தொகுதியை பொறுத்த மட்டும் அதிமுகவை சேர்ந்த சத்யா பலம் வாய்ந்த நபரா திகழ்றதுனால திமுகவும் உட்கட்சி பூசலுக்கு வழி வகுக்காம முழு பலத்தோட போட்டியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால திமுக மேலிடத்துல தி.நகர் தொகுதியில ஜே அன்பழகனுடைய மகன் ராஜாவை களமிறக்கிறதா இல்ல தற்போதைய எம்எல்ஏ ஜே கருணாநிதியை திரும்பவும் நிறுத்துறதா அப்படின்ற குழப்பமான சூழல் ஏற்பட்டிருக்கு. அநேகமா ஜே அன்பழகன் மகன் ராஜாவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா திமுக வட்டாரங்கள் சொல்றாங்க. அதே சமயம் அதிமுகவை எதிர்த்து அவர் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றது மில்லியன் டாலர் கேள்வி அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.